பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
2 spoon போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கண்டம் விட்டு கண்டம் பாயும் அமெரிக்க ஏவுகணை சோதனை வெற்றி. உலக நாடுகள் பலவும் தன்னிடமுள்ள அணு ஆயுதங்களை சோதனை செய்து வரும் நிலையில் அமெரிக்கா மட்டும் அமைதியாக இருக்க முடியாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் தன்னிடமுள்ள ஆயுதங்களை அமெரிக்கா சோதனை செய்ய வேண்டும் என போர்த்துறைக்கு அவர் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் அணு ஆயுதங்களுடன் கண்டம் விட்டு கண்டம் பாயும் மினிட்மேன் 3 ஏவுகணையை அமெரிக்க விமானப்படை நேற்று வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. அணு ஆயுதமின்றி இந்த சோதனை நடந்ததாக அமெரிக்கா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை கலிபோர்னியாவில் உள்ள வாண்டன்பெர்க் படைத்தளத்திலிருந்து மார்ஷல் தீவுகளில் உள்ள இலக்கை நோக்கி ஏவப்பட்டுள்ளது. இது வழக்கமாக நடத்தப்படும் சோதனை எனவும் மற்றும் முன்பே திட்டமிட்டது எனவும் தெரிவித்திருந்த விமானப்படை டொனால்டு ட்ரம்பின் உத்தரவுக்கும் மற்றும் சோதனைக்கும் தொடர்பில்லை என்று தெரிவித்துள்ளது.
ஆம்புலன்ஸ் டிரைவர்களிடம் சிபிஐ 3 மணி நேரம் விசாரணை. காயம் எத்தனை, சடலம் எத்தனை? கரூர் சம்பவத்தில் 41 பேர் இறந்தது பற்றி சிபிஐ விசாரித்து வருகிறது. எஸ்பி பிரவீன்குமார் தலைமையிலான சிபிஐ அதிகாரிகள் கடந்த 5 நாட்களுக்கு முன் வேலுச்சாமிபுரத்தில் சம்பவம் நடந்த இடத்தை 3D laser scanner உதவியுடன் அளவீடு செய்யும் பணியில் ஈடுபட்டனர். அதன் தொடர்ச்சியாக கரூர் சுற்றுலா மாளிகையில் தங்கியுள்ள சிபிஐ அதிகாரிகள் வேலுச்சாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள், பொதுமக்கள் என இதுவரை 25க்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தினர். சம்பவத்தன்று வேலுச்சாமிபுரத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த 12 போலீஸ்காரர்கள் மற்றும் 7 சப் இன்ஸ்பெக்டர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக தனியார் ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள், டிரைவர்கள் சிபிஐ அதிகாரிகள் முன்பு விசாரணைக்கு ஆஜராகினர். கரூர் சம்பவத்தின் போது 70க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் ஆம்புலன்ஸ்கள் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு ஏற்றிச் சென்றன. அதில் 6 உரிமையாளர்கள், 5 டிரைவர்கள் என 11 பேரிடம் சிபிஐ அதிகாரிகள் இன்று விசாரித்தனர். 11 பேருக்கும் போன் மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டு சிபிஐ அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டனர். அதன் பிறகே அவர்களிடம் சம்மன் வழங்கப்பட்டது. முதலில் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்கும் பணிக்காக சென்ற ஆம்புலன்ஸ் வாகனங்களின் ஓட்டுநர்கள், உரிமையாளர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. வேலுச்சாமிபுரத்திற்கு செல்ல முடியாத ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. ஆம்புலன்ஸ் உரிமம், சம்பவ தினத்தன்று வாகனங்கள் இருந்த இடம், அழைப்பு எங்கிருந்து வந்தது என்பன போன்ற விவரங்கள் குறித்து விசாரிக்கப்பட்டது.
எத்தனை பேரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றீர்கள்? அதில் இறந்தவர்கள் எத்தனை பேர்? காயமடைந்தவர்கள் எத்தனை பேர்? எந்த இடத்திலிருந்து ஏற்றிச் சென்றீர்கள் என பல கேள்விகளை கேட்டு விசாரித்தனர். விஜய் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென ஆம்புலன்ஸ்கள் கூட்டத்தில் புகுந்தது ஏன் என எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட சில தலைவர்கள் சந்தேகம் கிளப்பியிருந்த நிலையில் நடத்தப்பட்ட விசாரணை முக்கியத்துவம் பெறுகிறது. 3 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தப்பட்டது. அவர்கள் கூறிய தகவல்களை அதிகாரிகள் பதிவு செய்தனர். தேவைப்பட்டால் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என கூறி ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் உரிமையாளர்களை சிபிஐ அதிகாரிகள் அனுப்பி வைத்தனர்.
73 ஆண்டுகளில் இல்லாத அளவு 64.46% ஓட்டுகள் பதிவு. பீகாரில் மொத்தமுள்ள 243 சட்டசபை தொகுதிகளுக்கான தேர்தல் இரு கட்டங்களாக நடக்கின்றன. இதில் 121 தொகுதிகளுக்கான முதற்கட்ட தேர்தல் நேற்று நடந்தது. இதில் பாட்னா, வைஷாலி, முங்கேர், நாலந்தா, போஜ்பூர் உட்பட 18 மாவட்டங்களில் உள்ள தொகுதிகளுக்கு பலத்த பாதுகாப்புடன் தேர்தல் நடந்தது. காலை 7 மணிக்கு துவங்கிய ஓட்டுப்பதிவு மாலை 6 மணி வரை நடந்தது. பக்தியார்பூர், மகிஷி உட்பட 50க்கும் மேற்பட்ட ஓட்டுச்சாவடிகளில் பாதுகாப்பு காரணங்கள் கருதி மாலை 5 மணிக்கே ஓட்டுப்பதிவு நிறைவடைந்தது. முதல்வரும் ஐக்கிய ஜனதாதள தலைவருமான நிதிஷ்குமார், பாஜகவை சேர்ந்த துணை முதல்வர்கள் சாம்ராட் சௌத்ரி, விஜய்குமார் சின்ஹா, மத்திய அமைச்சர்கள் கிரிராஜ் சிங், ராஜீவ் ரஞ்சன் சிங், நித்யானந்த் ராய் உள்ளிட்டோர் தங்கள் தொகுதிகளில் ஓட்டு செலுத்தினர். ராஷ்டிரிய ஜனதாதள தலைவரும் மகாகட் பந்தன் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளருமான தேஜஸ்வி யாதவ் குடும்பத்துடன் வந்து ஓட்டளித்தார். முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவும் ஓட்டளித்தார். பெரும்பாலான தொகுதிகளில் காலை முதலே ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். வழக்கத்தை விட இளைஞர்கள் மற்றும் பெண்கள் ஆர்வமுடன் ஓட்டளித்தனர். மாலை 5 மணி வரை 60.18% ஓட்டுகள் பதிவாகின. கடைசி நேரத்திலும் பலர் காத்திருந்து ஓட்டளித்த நிலையில் முதற்கட்ட தேர்தலில் 64.46% ஓட்டுகள் பதிவாகியுள்ளன. 73 ஆண்டுகளுக்கு பின் அதிகளவு ஓட்டுப்பதிவு இந்த முறை நடந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதிகபட்சமாக பெகுசராய் மாவட்டத்தில் இதுவரை இல்லாத அளவாக 67.32% ஓட்டுகள் பதிவானது. இரண்டாம் கட்டமாக மீதமுள்ள 122 தொகுதிகளுக்கு வரும் 11ஆம் தேதி தேர்தல் நடக்கவிருக்கிறது. இதைத் தொடர்ந்து ஓட்டு எண்ணிக்கை வரும் 14ஆம் தேதி நடத்தப்பட்டு அன்றைய தினமே முடிவுகள் வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காவிரியில் தண்ணீர் திறக்க கர்நாடகாவுக்கு தமிழகம் கோரிக்கை. காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் 45வது ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடந்தது. ஆணையத்தின் தலைவர் SK Haldar தலைமையில் நடந்த கூட்டத்தில் தமிழக அரசின் சார்பில் நீர்வளத்துறை செயலர் ஜெயகாந்தன், காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் சென்னை தலைமை செயலகத்திலிருந்து வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக பங்கேற்றனர். அப்போது மேட்டூர் அணையின் நீரிருப்பு 89.741 TMC அளவாக இருக்கிறது என்பதோடு அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 6401 கன அடியாக இருப்பதாகவும் தமிழக அரசு சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தவிர விவசாயம், குடிநீர் மற்றும் தொழிற்சாலைகளின் பயன்பாட்டிற்காக வினாடிக்கு 18,427 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது என்ற விவரமும் அளிக்கப்பட்டது. மேலும் கர்நாடகாவில் உள்ள அணைகளில் நீர் இருப்பு மற்றும் நீர்வரத்து ஆகியவை கணிசமான அளவுக்கு சிக்கலின்றி தொடர்ந்து வருகிறது. இதனால் சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி நவம்பர் மாதத்தில் தமிழகத்துக்கு வழங்கப்பட வேண்டிய நீர் அளவான 13.78 TMC தண்ணீரை கர்நாடகா திறந்துவிட வேண்டும். அதற்கான நடவடிக்கையை தாமதமின்றி எடுக்க வேண்டும். இந்த நவம்பர் மாத பங்கீட்டு நீரின் அளவை தமிழக கர்நாடக எல்லையான பிலிகுண்டுலுவில் காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு சார்பில் வலியுறுத்தப்பட்டது.
வீராங்கனை கேட்ட கேள்வி வாய்விட்டு சிரித்த மோடி.
सर, मेरे को आपकी स्किन केयर रूटीन पूछनी है। आप बहुत ग्लो करते हो सर।
மகளிருக்காக உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணி வீராங்கனைகள் தில்லியில் இரவு பிரதமர் மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பிரதமர் மோடி அவர்களுடன் உரையாடி இரவு விருந்து அளித்தார். இந்திய அணி கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் உள்ளிட்ட வீராங்கனைகளிடம் இறுதிப் போட்டி குறித்து கேட்டறிந்தார். விளையாட்டு மற்றும் பொது விஷயங்கள் குறித்தும் வீராங்கனைகளுடன் பிரதமர் மோடி பேசினார். அருந்ததி ராய் என்ற வீராங்கனை, என் அம்மாவுக்கு நீங்கள்தான் ஹீரோ, இதை அவர் என்னிடம் சொன்னார் என்றார். அதை கேட்டு புன்சிரிப்பை உதிர்த்த மோடி தொடர்ந்து கூறியதாவது: நீங்கள் வீட்டுக்கு சென்றவுடன் நீங்கள் படித்த பள்ளிக்கு செல்லுங்கள். அங்கு மாணவர்களுடன் பேசுங்கள். ஒரு நாள் முழுக்க அங்கேயே செலவிடுங்கள். அந்த பள்ளியும் மாணவர்களும் வாழ்நாளெல்லாம் உங்களை நினைவில் வைத்திருப்பார்கள். ஒரு ஆண்டுக்கு 3 பள்ளிகளை தேர்வு செய்து அங்கே செல்லுங்கள். ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதில் பெண்கள் தீவிரமாக பங்கேற்க வேண்டும் என அவர்களிடம் நீங்கள் கோரிக்கை வையுங்கள் என பிரதமர் மோடி தெரிவித்தார். உங்கள் தோல் எப்போதும் பளபளப்பாக இருக்கிறதே, அதன் ரகசியம் என்ன என்று ஹார்லின் தியோல் என்ற வீராங்கனை கேட்டதும் எல்லாரும் சிரித்தனர். பிரதமர் மோடியும் சிரித்துவிட்டார். ஸ்கின் கேரில் நான் அதிக கவனம் செலுத்துவதில்லை என்றார். நான் 25 ஆண்டாக அரசின் தலைமை பதவியில் இருக்கிறேன். மக்களின் ஆசிர்வாதம் எனக்கு தொடர்ந்து கிடைக்கிறது. அதன் தாக்கம்தான் இது என்று பிரதமர் மோடி கூறினார்.
सर, मेरे को आपकी स्किन केयर रूटीन पूछनी है। आप बहुत ग्लो करते हो सर।
मेरा इस विषय पर ज्यादा ध्यान नहीं गया था।
सर, ये करोड़ों देशवासियों का प्यार है आपके।
ये तो है ही है जी, ये बहुत बहुत बड़ी ताकत होती है समाज से इतना, क्योंकि अब मेरा सरकार में भी 25 साल हो गए हैं, हेड ऑफ the government, तो ये लंबा समय होता है। उसके बाद भी इतने जब आशीर्वाद मिलते हैं तो उसका एक तो प्रभाव रहता है।
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஜென்சி போராட்டம். உலகெங்கும் உள்ள இளம் தலைமுறையினர் தங்கள் நாடுகளில் நடக்கும் அவலங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க துவங்கியுள்ளனர். அண்டை நாடுகளான வங்கதேசம், நேபாளம், இலங்கையில் இளம் தலைமுறையினர் நடத்திய போராட்டங்கள் அரசை ஆட்டம் காண வைத்தது. ஆளும் முக்கிய தலைவர்களை நாட்டை விட்டே வெளியேற வழி செய்தது. பல ஐரோப்பிய நாடுகளிலும் இதுபோன்ற போராட்டங்கள் நடந்தன. இதன் தொடர்ச்சியாக நம் அண்டை நாடான பாகிஸ்தானிலும் இளைஞர்கள் எழுச்சி துவங்கியுள்ளது. பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஏற்கனவே விலைவாசி உயர்வு, கோதுமைக்கான மானியம், மின்சாரம் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து அரசுக்கு எதிராக போராட்டங்கள், வன்முறைகள் நிகழ்ந்தன. போராட்டக்காரர்களிடம் அரசு பேச்சு நடத்தியதை தொடர்ந்து அப்போராட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டு இயல்பு நிலை திரும்பியது. இப்போது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் மீண்டும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. அரசுக்கு எதிராக இளம் தலைமுறையினர் போராட்டங்களில் குதித்துள்ளனர். இங்குள்ள மாணவர்களுக்கு சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் மதிப்பீட்டு முறையில் மதிப்பெண்கள் குறைவாக வழங்கப்பட்டதாக புகார் எழுந்தது. எதிர்பாராத அளவுக்கு மதிப்பெண்கள் குறைந்ததை அடுத்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலை கல்வி கட்டணம் மற்றும் இதர கட்டணங்கள் உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பது கோரிக்கையாக இருந்தது. அமைதியான முறையில் துவங்கப்பட்ட இப்போராட்டம் ஒரு மாணவன் மீது அடையாளம் தெரியாத நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டால் வன்முறையாக மாறியது. ஆத்திரமடைந்த மாணவர்கள் டயர்களை எரித்து பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மோசமான உட்கட்டமைப்பு, சுகாதாரம், போக்குவரத்து உள்ளிட்ட அடிப்படை நிர்வாக சீர்கேடுகளுக்கு எதிரான போராட்டங்களாக மாணவர்கள் மறு வடிவமைப்பு செய்துள்ளனர். அடுத்தது நேரு மகனுக்கு பதவி, திருச்சி மாசே மனக்குமுறல். திமுகவின் மூத்த மாவட்ட செயலர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகளின் வாரிசுகளுக்கு மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர் போன்ற முக்கிய பதவிகள் வழங்கப்படுகின்றன. எதிர்காலத்தில் துணை முதல்வர் உதயநிதிக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவே இது நடப்பதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் திமுக பொதுச் செயலரும் மூத்த அமைச்சருமான துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்துக்கு வேலூர் வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் பதவி வழங்கப்பட்டது. துவக்கத்தில் மாவட்ட பொறுப்பாளராக்கி பின் மாசே பதவி வழங்கப்பட்டது. இந்த சூழலில் திமுக முதன்மை செயலரும் அமைச்சருமான நேருவின் மகனும் பெரம்பலூர் தொகுதி எம்பியுமான அருண்குமாருக்கு மாசே பதவி வழங்குமாறு அவரது ஆதரவாளர்கள் கட்சி தலைமைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலினை நேற்று அருண்குமார் சந்தித்துள்ளார். தனக்கு பதவி வழங்கினால் சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பதாக அவர் உறுதியளித்தார் என கூறப்படுகிறது.
திருச்சி மத்திய மாவட்ட செயலர் வைரமணியின் பதவி பறிபோக வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. திமுக நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: சமீபத்தில் திருச்சி மத்திய மாவட்ட செயலர் வைரமணியை அழைக்காமல் அவர் பெயர் இல்லாமல் லால்குடியில் அருண்குமார் ஆதரவாளர்கள் பூத் ஏஜென்ட் கூட்டத்தை நடத்தினர். திருச்சியில் நடந்த என் ஓட்டுச்சாவடி வெற்றி ஓட்டுச்சாவடி ஆலோசனை கூட்டத்தில் தன் மனக்குமுறலை வைரமணி வெளிப்படுத்தினார். வெளியே சொல்லவும் வெட்கமாக இருக்கிறது. மாவட்ட செயலர் பதவி பெரிதல்ல. கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய இந்த வைரமணி திமுகவுக்கு துரோகம் செய்ய மாட்டான். என் சொந்த ஊரில் என் பெயர் போடாமல் கூட்டம் நடத்தினர். கட்சி உறுப்பினராக கூட இல்லாதவர்கள் பதவிக்கு வந்துள்ளனர். அவர்கள் எப்படி பதவி வாங்கினர் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. சில புல்லுருவிகள் செய்கிற செயல் வேதனை தருகிறது என வைரமணி பேசினார். அவரது இந்த பேச்சு கட்சியினரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அமைச்சர் நேருவின் மகனுக்காக தன் பதவி பறிக்கப்படும் என்பதை முன்கூட்டியே அறிந்து வைரமணி இப்படி பேசினாரா என தெரியவில்லை என அவர்கள் கூறினர்.